Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பட்டர் நான் தாங்க செய்ய போகிறோம். கடைக்குள்ளே கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்லேயே ஹெல்த்தியாக நம்ம எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அன்றைக்கி மைதா வச்சு செய்ய போகிறதில்ல, கோதுமை மாவு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். ரொம்ப சாஃப்டான பட்டர் நான். இது எல்லா வகையான காரசாரமான கிரேவி கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு மட்டும் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் ஒரு 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் எடுத்த கப்பால் நம்ம தண்ணி சேர்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு பெசரி எடுத்துருங்க. நல்லா பெசரி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு 1 ஹவருக்கு மூடி வச்சுருங்க. பாருங்கள், சாஃப்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஒரே ஷேப்புக்கு ஈவனாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதில் கொஞ்சமாக ஒயிட் எள்ளு சேர்க்குறேன். மேலே கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தோசை தவாவில் ரெண்டு பக்கமும் லைட்டாக எடுத்துருங்க. இந்த மாதிரி கிரில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக சுட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவியோட தான் சர்வ் பண்ணுறேன். இதுக்கு எந்த கிரேவியாக இருந்தால் கூட சூப்பராக இருக்குங்க. காரசாரமாக இருக்கிற போது சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், பட்டர் நான் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு வாய் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கடைக்கில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் உங்கள் வீட்டில் ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.